மகாலட்சுமி தாயார நித்தியப்படியே நாமெல்லாம் அர்ச்சனை பண்ணணும், பூஜை பண்ணணும். எல்லா கிரகங்கள்லையும் தாயாரை அவசியம் பூஜை பண்ணணும். வெறும் தாயார் மட்டும் இல்லாத பெருமாளையும் சேர்த்து பூஜை பண்ணணும். நம்ம மோட்சம் வேணும் அப்படின்னு சொன்னா கூட மோட்சலக்ஷ்மி அப்படின்னு தாயாருடைய அனுகிரகத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதமான பற்றுமே இல்லாத சன்னியாசிகளுக்கும் மோட்சம் வேணுன்ற பற்று இருக்கும். எல்லாத்தையும் விட்டவா யாரும் எடுக்க முடியாது. துறவி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சந்நியாசம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து விடுபட்டு இருக்கிறதுக்கு தான் சந்நியாசம்னு பேரு. நம்ம கிரகஸ்தர்களா இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்திலேருந்து விடுபட்டு இருந்தா நாமளும் அந்த யோக வாழ்க்கையை வாழ முடியும். அதே மாதிரி அப்படி இருக்கிறவர்களுக்கும் எல்லாத்தையும் விட்டேன்னு சொல்றவர்களுக்கும் மோட்சத்தை விட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. பகவானுடைய திருவடியான வைகுண்டத்தை அடையணும்னு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். அதுவும் ஒரு பற்று தான். அந்த பற்று அவசியம் இருக்கணும். வைராக்கியம் அப்படின்னா எது தேவையில்லையோ அதுலேருந்து விலகி இருக்கிறது தான் வைராக்கியம். எல்லாத்தையும் விட்டுவிட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அப்படிப்பட்ட அவர்களுக்கும் அந்த மோட்சலட்சுமியோட அனுகிரகம் தேவைப்படுறது. நம்ம இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ராஜ்யலட்சுமின்னு இந்த பூலோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் ராஜ்யலட்சுமியா இருந்துட்டு மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் பண்றார். ஒவ்வொருவருடைய கிரகத்திலையும் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கிரகலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒவ்வொரு இல்லத்திலையும் மகாலட்சுமி வீற்றிருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். அப்படி மகாலட்சுமியோட கட்டாட்சம் வேணும் அப்படின்னா நிறைய சாஸ்திரங்கள்ல ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. அவகாசம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். மகாலட்சுமி வசிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு கிரகத்திலேயோ ஒரு இடத்துலயோ மகாலட்சுமி வசிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அமங்கலமான வார்த்தைகள்லாம் பிரயோகம் பண்ணாம இருக்கணும்ன்ற சாஸ்திரங்கள். அமங்கலமான வார்த்தைகள்னா என்னன்னா தேவையில்லாத வார்த்தைகளை விளையாட்டுக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்லுவா. எப்படி ஒரு கிரகத்துல ஒரு இல்லத்துல ஏதோ ஒண்ணு வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா அவள்கிட்ட கேட்டா அந்த கிரகலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த இல்லத்தரசி இருக்காளே, குடும்ப தலைவி, அவர்களிடத்துல முன்னெல்லாம் கேட்டா என்ன சொல்லுவான்னா இருக்கு ஆனா வாங்கணும் அப்படிம்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லேன்னு அர்த்தம். அந்த இல்லேன்ற வார்த்தையை கூட சொல்றதுக்கு யோசிப்பா. ஏன் அப்படின்னா ஒரு சப்தத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏதோ கோபத்துல திட்டுறோம், ஏதோ ஹாஸ்யத்துக்கோ பிராங்க் பண்றோம்னு சொல்லிட்டு என்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கோமே, அப்படிலாம் பேசவே கூடாது. அதுவும் வீட்டுல பெண்கள் அபசப்தம் பேசவே கூடாது. ஆண்கள் பேசலான்னு அர்த்தம் இல்லை, அவர்களும் பேசக்கூடாது. இருந்தாலும் பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா வார்த்தைகளை வீட்டுல ரொம்ப பிரயோகப்படுத்த கத்துக்கணும். இல்லைன்னு சொல்லாம வாங்கணும்னு சொல்லுவோம். நிறைஞ்சிருக்கு வாங்கிட்டு வரணும்னு சொல்லுவார்கள் மின்காலத்துல எல்லாம். இப்ப தொட்டதுக்கெல்லாம் குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் கோபம் வருது, என்னென்னமோ வார்த்தைகளை கொட்டிடுறோம். கொட்டிட்டு அப்புறம் மடியில உட்கார வச்சு கொஞ்சம் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, எதற்காக சொல்றோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தா.
ததாஸ்து அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல ஒரு வாக்கியம் உண்டு. ததா அஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அர்த்தம். இப்ப ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் ஆறுது அப்படின்னா, பூஜைகள் முடிகிறது அப்படின்னா கடைசியில ஸ்வஸ்தின்னு ஒரு வாச்சனம், ஆசீர்வாச்சனம்னு சொல்லுவார்கள். சுவாமினஹ ஸ்வஸ்தி மந்திரார்த்தாக சத்யா சகபலா சந்ததி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து அப்படின்னு வாத்தியார் ஒரு வாக்கியத்தை சொல்லுவார். உடனே கூட இருக்கிறவர்கள்லாம் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி இந்த எஜமானனுக்கோ இந்த நாட்டு மக்களுக்கோ எல்லாருக்கும் சௌக்கியம் ஏற்படட்டும், நோய் தீரட்டும், சௌக்கியமா இருக்கட்டும், வேலை கிடைக்கட்டும், கல்யாணம் ஆகட்டும்னு நிறைய பிரார்த்தனைகளை சொல்லி சொல்லி அதுக்கு எல்லாத்துக்கும் கூட இருக்கிறவாள்லாம் பிரதிவச்சனம், மது பாட்டு சொல்ற மாதிரி ததாஸ்து ததாஸ்து அப்படி சொல்லிகிட்டே இருப்பா. அதுதான் அந்த அஸ்து தேவதைன்னு பேரு. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சபையில ததாஸ்துன்னு நாலு சுவாமிகள் சொல்லிட்டு இருக்கா, ஒரு ஆச்சாரியன் சொல்றார் அப்படின்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அத்தனைக்கும் அஸ்துன்னு ஒரு தேவதை சொல்லிகிட்டே இருக்குமா. அஸ்து அதுக்கு வேலையே அதான். நம்மளை சுத்தி எட்டு திக்கு இருக்கா, கிழக்கு மேற்கு வடக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கு அப்படின்னு அந்த எட்டு திக்குலையும் எட்டு தேவதைகள் இருந்துண்டு மேல கீழன்னு பத்து திக்குலையும் பத்து தேவதை, தச திக்குன்னு பேரு. பத்து திக்கு உண்டு மொத்தம். ஊர்தம் பிருத்திவின்னு பேரு. அதனாலதான் தசரதன் பத்து திக்குலையும் ஜெயிச்சவன் தசரதன், ராமனுடைய தந்தையை சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த தேவதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய அமங்கலமான அபசப்தங்களுக்கும் ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லிட்டே இருக்கும். அது அஸ்துன்னு பேரு. அதனாலதான் அஸ்து கொற்றியே அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்லுவா. அஸ்துன்றது தப்பு கிடையாது, நம்ம என்ன சொல்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தான். அதனாலதான் வாய்க்கு வந்த உடனே சில பேர் முதல்ல திட்டுறது என்ன, வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த கிழமை இருக்க அதை சொல்லி திட்டுவா குழந்தைகளை. தன் குழந்தையவே அப்படிதான் திட்டுவா. அதை கூட சொல்ல மாட்டா பெரியவர்கள்லாம். ஏன் சொல்லணும், ராமா இப்படி பண்ணிட்டியேன்னு பல்ல கடிச்சுன்னு சொல்லுவா. ஏ ராமா இப்படி அப்படி பண்றியேன்னு அந்த பல்ல கடிச்சாலே கோபம் வந்துடுறது. அதுல அதுல கூட ராமசப்தம் கிருஷ்ண சப்தம் சிவசப்தம்னு அம்பாள் சப்தம் இப்படிதான் பெரியவர்கள் கோவிச்சுப்பாலே தவிர வாய்க்கு வந்தது அப்படி போயிடு இப்படி போயிடுன்னு என்னமோ வரிசையா அவன் கேட்டா மாதிரி லிஸ்ட்டை போட்டு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்லிடுறது. அப்படியே நடந்துட்டுமான்னு யாராவது கேட்டா ஒத்துப்போமா, அச்சோ அது ஏதோ கோபத்துல சொன்னேன் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. அதனாலதான் அந்த வார்த்தைகள்ல கவனம் தேவை. அஸ்து தேவதை நம்மளை சுத்தி இருந்துட்டே இருக்கு, அது ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல சப்தங்களா உபயோகப்படுத்த கத்துக்கணும். அப்ப கோபம் பரச்சே என்ன பண்ணணும்னா மௌனமா இருந்துட வேண்டியதுதான். பெரிய வரம் என்னன்னா பேசாம இருக்க கத்துக்க வேண்டியது. ஒருத்தர் பேசினாதான் அது சமாதானத்துக்கு வரும். ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்தோம்னா அது முடிவுக்கு வராது. ஒருத்தர் பேசணும், ஒருத்தர் அமைதியா இருக்கும். அப்படியே யாராவது ஒருத்தர் நமக்கு இடைஞ்சல் பண்ணிவிட்டா அப்படின்னா உடனே அதை மனசுல வச்சுண்டு, நான் உன்னை விட்டேனா பாரு, நீ எனக்கு அன்னைக்கு அப்படி பண்ணினியே, நீ எனக்கு அப்படி அவமானப்படுத்தினியே அப்படி திட்டினியேன்னு பழி வாங்குற உணர்வை தயவு செய்து அடியோட விடணும்ன்றது சாஸ்திரம். ஏன் அப்படின்னா நமக்கு யாராவது ஒரு இன்னல் செய்யறா அப்படின்னா அது நம்மளுடைய கர்மாவே தவிர அவர்கள் மேல தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். நான் பண்ணக்கூடிய நல்லதோ கெட்டதோ நம்மளை சுத்தி இந்த ரூபத்துலலாம் இருக்கே தவிர அவர்கள் ஏதோ நமக்கு கெடுதல் பண்ணணுன்ற யாராலையும் பண்ணவும் முடியாது. நான் ஏதோ பண்ணி வச்சிருக்கேன்னா அது இந்த ரூபத்துல நமக்கு வரப்போறது, அவ்வளவுதான். அப்படி எடுத்துட்டோமானால் அதிலே இருந்தும் நம்ம விலக கத்துக்கலாம் அப்படின்னார். கோபம் கூடாதுன்னு அர்த்தம் இல்ல, ரௌத்ரம் பழகுன்னு பாரதியார் சொன்னார். ரௌத்ரம் பழகிறதுன்னா கோபம் எங்க செல்லுபடியாகுமோ, கோபத்தினால என்ன நன்மை விளைவுமோ அங்கதான் கோபப்படணுமே தவிர எனக்கு கோபம் வந்ததுன்றதுக்காக கோபப்பட்டு இருக்கிறவாளெல்லாம் தாங்கையே சில பேர் அடிச்சுப்பா, தன்னையே அடிச்சுப்பா, எதையாவது பொருளை போய் நெசுக்கிறது, பொருளுக்கு என்னாச்சு, அதுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, கதவை போய் அடிச்சா அது ஏதாவது உயிருள்ள வஸ்துவா, யார் மேலேயோ உள்ள கோபத்தை ஒரு கதவுலையோ ஒரு மரத்திலேயோ தரையிலையோ காமிச்சா அப்ப எவ்வளோ அறியாமையில இருக்கோம் அப்படின்னு தெரியணும். அதனால இந்த ரௌத்ரம் பழகுன்றது முக்கியம். நல்ல வார்த்தைகள், மங்களமான வார்த்தைகளை சொல்றதுன்றது முக்கியம். அபசப்தமான வார்த்தைகளை கொஞ்சம் கொஞ்சமா தவிர்க்க பழகிக்கணும். இதெல்லாம் இந்த சப்தத்தெல்லாம் கேட்டாதான் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நமக்கும் புரியும். ஞானம் ஞானம் அப்படின்னா நம்மெல்லாம் ஜீவாத்மாக்கள்னு பேரு. இந்த ஆத்மாக்கள் யாருமே துக்கப்படுறதுக்கே பிறக்கல. விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா ஆத்மா எல்லாரும் ஆனந்தமயம்னு பேர். இந்த ஆத்மா இருக்கே, ஆத்மாவுக்கு ஸ்வரூபம்னு ஒண்ணு உண்டா அப்படின்னா ரூபம் உண்டான்னு பார்த்தா நமக்கெல்லாம் ரூபம் இருக்கு. இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், நட்டையா இருக்கும், குட்டையா இருக்கும், ஒல்லியா இருக்கும், குண்டா இருக்கும், கருப்பு சேப்பு என்னமோலாம் சொல்றோம், அடையாளம் சொல்றோம். ஆனா இந்த உடலை தவிர்த்து உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்த்தா ஆத்மாவுக்கு உருவமே கிடையாது. அப்ப ஆத்மாவுக்கு எது உருவம் அப்படின்னா அந்த ஆத்மா ஆனந்தமயம்னு பேர். எப்பொழுதுமே ஆனந்தமா இருக்கக்கூடியவர் தான் ஆத்மா. ஆனா அப்படி இல்லையே, எதுக்கெடுத்தாலும் துக்கம் துக்கம் துக்கம்னா யாராவது தன் நன்னா இருக்கேன்னு கேட்டா போச்சு. உடனே என்ன சொல்லுவா, என்ன சார் முன்ன மாதிரி இல்லை சார், ஒரே தலைவலி கால் வலி, அங்க போறேன் இங்க போறேன், வாரத்துல முப்பது நாள் எப்படி போறதுன்னே தெரியல, ஒரே பாட்டு வாய்ப்பாடு மாதிரி. கேட்டா உங்களை உங்களோட உண்மையான ஜாதகத்தையா கேட்டா யாராவது சௌக்கியமான்னு கேட்டா ரொம்ப நன்னா இருக்கேன்னு சொல்லிட்டு கடந்து போகணும். அவள்கிட்ட தான் உடனே டாக்டர்கிட்ட சொல்ற மாதிரி அந்த வலி இந்த வலி, அப்படி போயிட்டேன் இப்படி போயிட்டேன், என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் போல இருக்குன்னா எல்லாத்துக்கும் அங்க ததாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருக்கும் தேவதை. தேவையில்லாத வார்த்தைகளே பேசக்கூடாது. சௌக்கியமா இருக்கியா, ரொம்ப சௌக்கியமா இருக்கேன், பாசிட்டிவ் எனர்ஜி சொல்றோமே, பாசிட்டிவ் திங்கிங்னு இங்கிலீஷ்ல சொல்றாளே, எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்கணும், நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கணும். அதற்கு அடிப்படை என்னன்னா நல்ல வாக்கு. மதுபக்ஷ்யாமி மதுவதிஷ்யாமி மதுமதீம் தேவேபியா, நல்ல வாக்க சொல்லணும் அப்படின்னு. அதனாலதான் அந்த முற்பகல் அழகா வள்ளுவரும் அழகா ஒரு குரல்ல நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் தமக்கின்னா தாமே வரும்.
அழகா தமிழ்ல ஒரு சின்ன வாக்கியமா சொல்லுவா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு. என்ன அர்த்தம்னா, யாருக்காவது நம்ம ஏதாவது கெடுதல் பண்ணோம்னா, கார்த்தால பண்ணணும்னா சாயந்தரம் அது நமக்கே பூமராங் மாதிரி திரும்பி வந்துடும். அப்படி வரலையேன்னு நம்ம கேட்டுக்கலாமே தவிர அது ஏதோ ரூபத்துல வந்தே ஆகும். அதனாலதான் தீதும் நன்றும் பிறதரவாரான்னு சொன்னா பிறருக்கு ஹிம்சை செய்யாம இருக்கிறத பெரிய தபஸா வச்சுக்கணும். பிறரை மனசு நோகும்படி தேவையில்லாத கடும் சொற்களை பிரயோகப்படுத்துறத குறைச்சுக்கணும். இப்படி எல்லாம் இருந்தாலே ஒரு கிரகத்துல ஒரு இல்லத்துல மகாலட்சுமி அங்க வாசம் செய்கிறாள் அப்படின்றது. அபசப்தம் சொல்ற இடத்துல எல்லாம் மகாலட்சுமி கடுஞ்சொல் சொல்ற இடத்துல இருக்க மாட்டான்னு பேரு. அதனாலதான் ஸ்ரீர்மே பஜது அலக்ஷ்மீர்மே நஷ்யது, ஸ்ரீஹி மகாலட்சுமி எப்பொழுதும் இங்கே வாசம் செய்யட்டும்னு பெரியவர்கள்லாம் சொல்லிட்டே இருப்பா. ஸ்ரீர்மே பஜது அலக்ஷ்மீர்மே நஷ்யது. அப்படிப்பட்ட மகாலட்சுமி ஒவ்வொருத்தருடைய கிரகங்கள்லையும் ஒவ்வொருத்தருடைய வாக்குலையும் மகாலட்சுமி வசிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறோம். ஏன்னா கும்பகர்ணனுக்கு பெரிய தபஸ் இருந்து அவன் வரம் கேட்டான். என்ன கேட்டான் பிரம்மாட்ட அப்படின்னா, நிர்தேவத்துவம், தேவர்களை ஜெயிக்கக்கூடிய சக்தி வேணும்னு கேட்டான். ஆனா அவனுடைய அந்த வாக்குல என்ன ஆயிடுத்துன்னா நிர்தேவத்துவம்னு நித்ராவத்துவம்னு கேட்டுட்டான். தூங்கிட்டே இருக்கணும்னு கேட்டுட்டான். பிரம்மா ஒன்றும் சொல்லல, அவரும் அதே தான் சொன்னார், ததாஸ்து சொல்லிட்டு போயிட்டார். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோமோ அது நடக்கும், அந்த வார்த்தைகள்ல கவனம் தேவை அப்படின்னு புரிஞ்சுப்போம். மேற்கொண்டு வரக்கூடிய காலங்கள்ல நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்துப்போம். வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நீங்காத செல்வம் நிறைந்து வாழ எம்பெருமான் திருவடிகள் பிரார்த்தித்தமை.